தமிழ் திரையுலகின் முன்னணி நடிகையாக வலம் வரும் நடிகை நயன்தாரா பிரபல இயக்குனர் விக்னேஷ் சிவனை காதலித்து மணந்து கொண்டார். திருமணத்திற்கு பிறகு நடிப்புக்கு பை சொல்லும் பல நடிகைகளுக்கு மத்தியில் தற்போதும் உற்சாகம் குறையாமல் படங்களில் நடித்து ரசிகர்களை கவர்ந்து வருகிறார் நயன்தாரா. நயன்தாரா விக்னேஷ் சிவன் தம்பதி வாடகை தாய் மூலம் இரட்டை குழந்தைகளை பெற்றெடுத்து வளர்த்து வருகின்றனர். ஒருபுறம் நடிப்பு, மறுபுறம் குடும்பம் என்பதை தாண்டி தொழில் முனைவோராகவும் உருவெடுத்துள்ளார் நயன்தாரா. நயன் ஸ்கின் என்ற பெயரில் அழகு சாதன பொருட்கள் விற்பனை நிறுவனத்தை தொடங்கிய இந்த தம்பதி அதில் கிடைத்த வரவேற்பால் ஃபெமினைன் என்ற பெயரில் சானிட்டரி நாப்கின் தயாரிப்பை அறிமுகம் செய்தனர். இந்த நிலையில் ஃபெமினைன் நிறுவனத்தின் வெற்றி விழா சேலம் மாவட்டம் சங்ககிரியில் நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய நடிகை நயன்தாரா, சானிட்டரி நாப்கின் குறித்த விழிப்புணர்வு அனைத்து பெண்களுக்கும் சென்றடைய வேண்டும் என்பதே தமது நோக்கம் என்றார். மேலும் தனது கணவர் விக்னேஷ் சிவனின் நற்பண்புகளை பகிர்ந்து கொண்ட அவர், மகிழ்ச்சியாக இருக்கும் ஒவ்வொரு பெண்ணுக்கும் பின்னாலும் ஒரு ஆண் இருப்பார் என நெகிழ்ச்சி தெரிவித்தார்.
இன்னைக்கு ரொம்ப சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிற எல்லா பெண்கள் எல்லா பெண்களும் ஆ, ரொம்ப சந்தோஷமாக இருக்கிற எல்லா பெண்களுக்கும் பின்னாடி கண்டிப்பாக ஒரு ஆண் இருக்காங்க. என் லைஃப்பில் நான் பண்ணுற சில விஷயங்கள், சினிமா சினிமா தவிர, சினிமா நான் ரொம்ப வருஷமாக பண்ணிகிட்டு இருக்கேன். பட் நடுவில் தான் நான் வந்து என் ஹஸ்பண்டை மீட் பண்ணேன், கல்யாணம் பண்ணேன். என்னைக்கு அவரை மீட் பண்ணேனோ அன்னையிலேருந்து நான் இன்னும் இன்னும் மிகப்பெரிய விஷயங்கள் பண்ணணும்னு தான் எனக்கு கற்றுக் கொடுத்துருக்காருன்னு தவிர, என்றைக்குமே எனக்கு வந்து நீங்கள் ஏன் இது பண்ணுறீங்க, இது ஏன் இது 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 எதுக்கு நீங்கள் பண்ணுறீங்க அப்படின்னு என்றைக்குமே கேட்டது கிடையாது.
ஃபெமினைன் சானிட்டரி நாப்கின் மற்றும் நயன் ஸ்கின் என்ற இரண்டு பிராண்டுகளும் எதிர்பார்த்ததை விட வியாபாரத்தில் சக்கை போடு போடுவதால் நயன்தாரா விரைவில் முழு நேர தொழில் முனைவோர் அவதாரம் எடுத்தாலும் ஆச்சரியப்பட எதுவும் இல்லை.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.